யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, நாம் மீண்டும் ஒரு புதுமையான காலத்தை ஆரம்பித்திருக்கிறோம். காலங்கள் கடவுளுடையன, யுகங்களும் அவருடையன. இயற்கையிலே எவ்வாறு காலநிலை மாற்றம் ஏற்பட்டு இயற்கை புதுப்பிக்கப்படுகிறதோ அவ்வாறே ஆன்மீக வாழ்வும் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று திருஅவையானது ஆசை கொண்டு பல காலங்களை நமக்கு தந்திருக்கிறது. அதில் இரண்டு ஆயத்த காலங்கள், திருவருகை காலம், தவக்காலம். திருவருகை காலம் நம்மை இயேசுவினுடைய பிறப்புக்கு ஆயத்தம் செய்கிறது. தவக்காலம் நம்மை இயேசுவினுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்புக்கு ஆயத்தம் செய்கிறது. பிரியமானவர்களே, இந்த தவசு காலத்திலே நாங்கள் பயணிக்கிற பொழுது ஆர்வம் கொள்வோம், உறுதி கொள்வோம். இரண்டு முக்கியமான விடயங்களை மனதிலே இருத்திக் கொள்வோம். முதலாவது, நான் உயிர்ப்பு என்கின்ற ஆண்டவருடைய மலையை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறேன். இந்த நாற்பது நாட்கள், இந்த நாற்பது நாட்களிலும் நாம் செய்யவிருக்கிற தவம், ஒருத்தல், சபம், இவை இந்த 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 மூன்று முக்கியமான தூண்களும் நம்மை இயேசுவினுடைய உயிர்ப்பு என்கின்ற மலைக்கு கொண்டு போய் விட வேண்டும். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் செய்து கொண்டு இந்த இந்த மூன்று நற்காரியங்களையும் செய்து கொண்டு போகிற பொழுது, தவக்காலத்தின் மூன்று தூண்களையும் செய்து கொண்டு போகிற பொழுது தளர்ச்சி ஏற்படுகிறது, வருத்தம் ஏற்படுகிறது. ஆனாலும் எனக்கு என்னுடைய குறிக்கோள் இயேசுவினுடைய உயிர்ப்பு என்கின்ற அற்புதமான உண்மையை நான் அடைய வேண்டும் என்பதே என்பதை உணர்ந்து கொண்டு நான் பயணிக்க வேண்டியவனாக இருக்கிறேன். இது முதலாவது. இரண்டாவது, தவசு காலம் முழுவதும் நாங்கள் தியானிக்க வேண்டிய அடுத்த முக்கியமான விடயமும், நாற்பது நாட்களும் இதற்காகத்தான் நான் ஆயத்தம் படுத்த ஆயத்தம் செய்ய வேண்டும். எதற்காக என்றால், என்னுடைய ஞானஸ்தான அருளை, ஞானஸ்தான வாக்குறுதிகளை நான் புதுப்பித்து கொண்டு அந்த திருமுழுக்கு அருளை நான் பெற இருக்கிறேன். அது பாஸ்கா சனி இரவு அன்று. எனவே நாம் பயணிக்கின்ற இந்த பயணமானது வீணான பயணமல்ல, எழுந்து எழு புத்துயிர் பெறுகின்ற பயணம், புதுப்பித்தல் அடைகின்ற பயணம் என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு பயணிக்க வேண்டியது நம்முடைய ஆன்மீக கடமையாக இருக்கிறது. எனவே நாம் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆயத்த காலமாகிய தவக்காலம் நமக்கு ஆன்மீக வாழ்க்கையிலே எழுச்சியையும் புது புது தெம்பையும் பசுமையையும் தருகிற காலம் என்பதை மறந்துவிட வேண்டாம் பிரியமானவர்களே. இதை ஒரு கஷ்டமான காலமாக அல்லது வருந்தி சுமக்கின்ற ஒரு சுமையாக நாம் கருதி விடாமல் இதை உண்மையான ஆன்மீக அனுபவத்தோடு நாம் தொடர்வதற்கு இந்த நாட்களிலே முயற்சிப்போம். இன்று தவக்காலத்தின் முதலாவது வெள்ளிக்கிழமை.
இன்றைய நாளிலே நான் உங்களுக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புவது இன்னும் ஒரு அற்புதமான அடையாளத்தை. அது என்னவென்று சொன்னால், கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குருத்தோலை ஞாயிறன்று நாங்கள் பயன்படுத்திய அந்த குருத்தோலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமக்கு அது விபூதி புதன் அன்று சாம்பலாக மாறியது. இதனுடைய அர்த்தம் என்ன? கிறிஸ்து இயேசுக்குள்ளே அருமையானவர்களே, நாம் இயேசு ஆண்டவரை குருத்து ஞாயிறு அன்று ஜெருசலேமுக்கு அவர் வெற்றி பயணம் செய்த பொழுது ஒசான்னா பாடி வெற்றி வாகை சூடி புகழோடு தாவீதின் மகனுக்கு ஓசானா என்று அனுப்பி வைத்தோம். அதன் பின் நிகழ்ந்தது நமக்கு தெரியும். அவர் தன்னுடைய பார்வை எருசலேமை நோக்கி வைத்திருந்தார். அது இறப்புக்கான பார்வை, மடிவிற்கான பார்வை. மடிந்ததோடு அல்ல, எழுந்து நடப்பதற்கான உயிர்ப்புக்கான பாதையாகவும் அது இருந்தது என்று நாம் அறிகிறோம். புகழ்ச்சியோடு மாட்சியோடு இயேசு சென்றார், உயிர்த்தெழுந்தார். பிரியமானவர்களே, அந்த குருத்தோலை ஸ்மார்ட்டாக இருந்தது, அழகாக இருந்தது, நிமிர்ந்து நின்றது. அந்த குருத்தோலை பல உண்மைகளை நமக்கு சொல்லித் தருகிறது. மனிதனுடைய மாண்பு உயர்ச்சியானது, மனிதனுடைய மாண்பு வெற்றியை தேடிச் செல்லுவது என்பது நமக்கு அதனுடைய அடையாளமாக இருந்தது. பசுமையாக மனிதன் இருக்கிறான், புகழோடு வாழ ஆசைப்படுகிறான். ஆனாலும் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த ஒரு வருடங்களாக அந்த அந்த குருத்தோலையினுடைய நிலை என்ன? அது அப்படியே மங்கி வாடி அது வத வறண்டு போய்விட்டது. அதிலே இனிமேல் அர்த்தமில்லை என்ற ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. மனிதனுடைய குளோரி என்று சொல்லுகிற த குளோரி ஆஃப் மேன், அதாவது மனிதனுடைய பெருமை, புகழ், ஆடம்பரம், பதவி, பட்டம் இவையெல்லாம் அழிந்து விடுவது. ஆண்டவருடைய பிரசன்னம் இல்லை என்று சொன்னால் மனிதனுடைய வாழ்வு அது ஃபேட் என்று சொல்லுவார்கள், அழிந்து விடுகிறது, அது இல்லாமலே போய்விடுகிறது. புல் உலர்ந்து போகும், பூ வதங்கி போகும், மானிடர் அனைவரும் ஆ புல்லே என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களை, நாம் வதங்கி போய்விடுவோம். எப்படி என்று சொன்னால், ஆண்டவருடைய பிரசன்னத்திலே வாழ மறுத்தார், ஆண்டவரோடு ஐக்கியமாக இருக்க மறந்தால், பிறரோடு ஐக்கியமாக இருக்க மறந்தால், என்னோடு நான் உறவை ஏற்படுத்தி கொள்ள மறந்தால், நான் பிரியமான சகோதர சகோதரியை நானும் அப்படியே வதங்கி விடுவேன், உலர்ந்து போய் விடுவேன். ஆனாலும் நமக்கு இந்த இந்த விபூதி புதனன்று பூசப்பட்ட சாம்பல் அது எங்கே இருந்து உருவானது? அந்த வதங்கிய அந்த அந்த குருத்தோலைகளிலே இருந்து எரிக்கப்பட்டது சாம்பலாக மாறியது. முடிந்து விட்டதா? இல்லை. நாம் உணர வேண்டியது பல இருக்கிறது. வெற்றியிலே இருந்து நாம் நம்முடைய பலவீனங்களினாலே நாம் தோல்வியை தழுவுகிறோம். ஆயினும் ஆண்டவரின் கருணை நம்மை தூக்கி விடுகிறது. மறந்து விட வேண்டாம். அதற்குத்தான் இந்த நாற்பது நாட்களும். சாம்பல் என்று நினைக்க வேண்டாம். மனிதனினி மண்ணாகி இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்ற செய்தி நமக்கு ஒலி ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அது வெறுமனே ஒலிக்கிற செய்தியாக அல்ல, மாறாக அது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். அது என்னை ஒரு மறு மலர்ச்சிக்கு, மன மாற்றத்திற்கு, புதுப்பித்தலுக்கு, புது வாழ்க்கைக்கு கொண்டு செல்ல வேண்டிய அடையாளமாக நமக்கு சாம்பல் தரப்படுகிறது. நாம் அனைவரும் இயலாமையிலே இருந்து இந்த நாற்பது நாட்களும் வாசிக்கப்படுகிற இறைவார்த்தையை தியானித்து, மறையுரைகளை தியானித்து, ஊடகங்கள் வழியாக நாம் கேட்பவற்றை தியானித்து கன்வர்ஷன், மனமாற்றத்துக்குள்ளே உள்வாங்கப்படுகிற பொழுது இந்த நாற்பது நாள் பயணமும் நமக்கு ஆறுதலின், அடைக்கலத்தின், வெற்றியின் பயணமாக மாறும். பிரியமான சகோதர சகோதரிகளை, நாம் பெருமையோடு புகழோடு வாழ விரும்புகிறோம். மாறாக எங்களுக்குள்ளே ஏறி குந்துகின்ற தற்பெருமையும் ஆணவமும் எங்களை அடக்கி விடுகிறது. ஆனால் எழுந்து நடப்பதற்கு அடையாளமாக சாம்பல் நம்முடைய நெற்றியிலே பூசப்பட்டிருக்கிறது. எழுந்து நடப்போம், பயணத்தை மேற்கொள்ளுவோம், ஆண்டவரோடு கூடவே ஐக்கியமாக, பிறரோடு கூடவே ஐக்கியமாக நாம் முயற்சிப்போம். அத்தோடு இந்த அடையாளம் முடிந்து விடுகிறதா? இல்லை பிரியமானவர்களே. இந்த நாற்பது நாள் பயணமும் நான் ஒழுங்காக செய்வேனாக இருந்தால் இறைவார்த்தையோடு, மனமாற்றத்தோடு, இன்னுமாக தபம், சபம், ஒருத்தல், நோன்பு காரியங்களோடு நான் ஒழுங்காக செய்வேனாக இருந்தால் மீண்டும் ஒரு வெற்றி எனக்காக காத்திருக்கிறது. குருத்தோலை ஞாயிறு என்று மீண்டும் நான் அந்த குருத்தோலையை பிடிப்பதற்கு எனக்கு தகுதி இருக்கிறது. இயேசுவோடு கூட நுழைய எனக்கு தகுதி இருக்கிறது. இயேசுவோடு கூட இறக்க எனக்கு தகுதி இருக்கிறது. இயேசுவோடு கூட உயிர்த்தெழ தகுதி இருக்கிறது. தயாரா? இந்த தவக்காலத்திலே நாம் இதை செய்து முடிப்போமா? நாம் அனைவரும் புல்லுக்கு சமனானவர்கள். ஆயினும் ஆண்டவருடைய கருணை இருக்கிற பொழுது, அவர் கருணை காட்டுகிற இந்த காலத்திலே இறைவார்த்தையோடு கூட பயணிக்கிற பொழுது எழுச்சியும் இருக்கிறது. முயற்சிப்போம். இந்த முதல் வெள்ளிக்கிழமை நமக்கு தேவையான சக்தியையும் அருளையும் தந்து இன்றைய நாளிலே செய்கிற சிலுவை பாதை தியானங்கள் வழியாக நாமும் நம்முடைய மனதிலே அறிந்து கொண்டு ஆண்டவரிடம் செல்ல முற்படுவோம். ஆண்டவர் நமக்கு ஆசீராக அமைவாராக. ஆமேன்.